நம்ம வந்து இப்போது பனம்பழம் பார்க்கலாம். அழகான ஒரு பனை மரம் இருக்குது. இப்போ தான் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பனம் பழம் விட்டுருக்கோம். நம்ம போய் ஒரு பனம் பழம் இருக்கான்னு பார்க்கலாம். மரத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். காய் இப்போ தான் எல்லாம் நொங்கு முடிஞ்சு செங்காயாக ஆயிட்டிருக்கு. ஆனால் காய்கள் கிடக்குது. புதுசாக ஏதாவது விழுந்திருக்கலான்னு பார்க்கலாம். காலையில் விழுந்திருக்கும் போல இருக்குது. ஆமாம், புது பழம்தான் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கே ஒன்று இருக்குது. ஆமாம், இதுவும் இன்றைக்கி விழுந்தது தான். இதெல்லாம் பழசு. இதை போய் நம்ம சுட்டு சாப்பிடலாம். ரொம்ப இனிப்பாக இருக்கும். ஒரிஜினல் எடுத்துக்கலாம். இப்படி என்னது இப்போ தான் விழுக ஆரம்பிக்குது. இந்த காய் நல்லா தான் இருக்குது. பழசானால் இதில் வந்து வண்டி வந்துடும். ஆமாம், பாருங்க, சூப்பரான பழம், பனம்பழம் எடுத்துருக்கோம். நம்ம வந்து நம்ம போய் அடுப்பில் வச்சு சுட்டு சாப்பிடலாம். பச்சையாக சாப்பிட்டா பித்தம் இதில் கொஞ்சம் இருக்கும். அதனால் வந்து நம்ம இதை ஸ்டவ் மேலே வச்சு சூடு பண்ணி எடுத்து சாப்பிட்டோன்னா இயற்கையான இனிப்பு செம்மையாக இருக்கும். இது வந்து சின்னது எங்கள் பாட்டி சுட்டு தருவாங்க. இன்றைக்கி இந்த பரமக்குடியில் நம்ம இருந்து இதை எடுக்கிறோம். ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம போய் சுட்டு சாப்பிட்லாமா? நம்ம சாப்பிட்லாம்.
அந்த பக்கம் நடக்க.
எவ்வளோ உயரமான மரம். நம்ம ஏறியெல்லாம் பறிக்க முடியாது. பழுத்து நொங்காக இருந்து அதுக்கப்புறமா அது பழமாக மாறி அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த ரெண்டு பனம்பழம் கிடச்சிருக்கு. இந்த ரெண்டு பனம் நல்லா பரு சுட்டிருக்கோம். அதனால் உள்ள சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் இதை வந்து வச்சுட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணுறேன்.
இது இப்போ தான் ஆரம்ப நிலையில் பனை மரத்துலேருந்து வர்றதுனால இப்படி இருக்குது. இல்லைன்னா இன்னும் கலராகவும் இன்னும் ஒரு பத்து நாள் போய் உழுகிற பழம் ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு அந்த மரத்துலேருந்து செங்காயிலேருந்து வந்திருக்கு. ஆனால் இது ஆரஞ்சு கலராக ஆகணும், அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதாவது பழம் இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு டைம் இது, கொஞ்ச நாள் ஆக ஆக அது நல்லா பழுத்து வரும். இது மரத்துலேருந்து ஃபஸ்ட்டு டைம் விழுகிறனால அவ்வளோ ஒன்றும் சதப்பு இல்லாத மாதிரி எனக்கு தோணுது. இது வந்து எல்லோ கலரில் இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வர பழம் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். எனக்கு என்னமோ இது அவ்வளோ சுவையாக இருக்குமான்னு தெரியல. சுடுது. இது அவ்வளோ சதப்பு இல்லைல்ல, ஆவி பறக்குது பாரு, தெரியுதா? ஆனால் அந்த அளவுக்கு சதப்பற்று இல்லை. அடுத்த வாரம் உழுகிற பழம் மறுபடியும் படம் பிடிச்சி காட்டுறேன். இதை நான் சாப்பிட்டு பார்க்குறேன் ஒரு நிமிஷம். இல்லை, இது அவ்வளோ ருசியாக இல்லை. ஏன்னா இது ஃபஸ்ட்டு டைம் உழுகுது இல்லையா, அதனால் இதில் தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை, ருசி இல்லை. ஒரு வாரம் கழித்து மரம் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, போய் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் படம் பிடிச்சி காட்டுறேன். இது டேஸ்ட் இல்லை, இனிப்பு இல்லை. நொங்கு சீசன் முடிஞ்சு ஃபஸ்ட்டு டைமு விழுகுது, அதனால் இதில் அவ்வளோ சு சுவை இல்லை. கனிஞ்சு தான் கீழே விழுந்துச்சு. நான் நினச்ச அளவுக்கு இது இல்லை. அடுத்த வாரம் மறுபடியும் எடுத்து நம்ம சுட்டு சாப்பிட்லாம். இது வந்து சாப்பிட நல்லா இல்லை, அதனால் நான் வந்து வீசிடலாம். ஆனால் இது வந்து ரொம்ப அருமையாக சுட்டிருக்கேன். இப்படி தான் சுடணும். ஏன் சுட்டு சாப்பிடணுன்னா இதில் கொஞ்சம் பித்தத்தன்மை இருக்கும். சுட்டு சாப்பிட்டோன்னா அந்த பித்தம் வந்து கம்மியாயிரும், மனுஷங்களுக்கு தொந்தரவு பண்ணாது. இல்லைன்னா தலை சுத்தல் வரும். அதுக்காக தான் நம்ம சுடணும்.